Stroke என்று சொல்லக்கூடிய பக்கவாதம், அதாவது ஹெமிப்ளீஜியான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு டயபெட்டிஸ் இல்லாதவங்கள விட 2-3 மடங்கு அதிகமாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன் வந்து இந்த ஸ்ட்ரோக் வருது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, யங் ஏஜ்லே இந்த ஸ்ட்ரோக்குங்கிற வியாதியே வந்து 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய வியாதி தான். ஆனால் டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு யங் ஏஜ்லே 40 வயசுலேயே வந்து இந்த ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. 60 வயசுக்கு மேலே ரொம்ப சாதாரணமாக வர்றவங்களோட காமனாக வந்து ஸ்ட்ரோக் வர்றது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ரொம்ப காமன். ஏன் இந்த ஸ்ட்ரோக் வருதுன்னா, இந்த டயபெட்டிஸ்னால மூளைக்கு போகிற இரத்த குழாயில் வந்து கொழுப்பு வந்து படிகிறதுனால அந்த இரத்த குழாய் வந்து சிறிது சிறிதாக வந்து அந்த டயமீட்டர் வந்து குறைஞ்சி ஒரு ஸ்டேஜில் வந்து இரத்த குழாயில் வந்து இரத்த உறை வர்றதுனால அடைபட்டு உங்களுக்கு வந்து ரத்தம் மூளைக்கு ஏதாவது ஒரு பாகத்தில் ரத்தம் போகிற நின்றுட்டா இந்த ஸ்ட்ரோக் வருது. இந்த ஸ்ட்ரோக் வர்றதுக்கு இன்னும் 2-3 முக்கியமான காரணம் இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்லக்கூடிய இரத்த கொதிப்பு இருந்தால் ஸ்ட்ரோக் வரக்கூடியக்கான சான்சஸ் வந்து அதிகம். சுகர் மட்டும் இருக்கிறவங்களோட ப்ரெஷரும் சேர்ந்து ஹைப்பர் டென்ஷனும் சேர்ந்து இருந்தால் ஸ்ட்ரோக் வரக்கூடிய விகிதாச்சாரம் அதிகம். அடுத்தாப்பில் வந்து சுகர் இரத்த கொதிப்பு மட்டுமில்லை, சில பேருக்கு வந்து கிட்னி டிசீஸ், சிறுநீரக பாதிப்பு இருந்ததுன்னா இன்னும் வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கு சான்ஸ் வந்து அதிகம். இன்னொரு உண்மை என்னென்னா, இந்த சுகர் உள்ளவங்களுக்கு த்ராம்போசிஸ் என்று சொல்லக்கூடிய இதனால தான் ஸ்ட்ரோக் அதிகம். அவங்களுக்கு வந்து இந்த இரத்த கசிவு ஹெமரேஜ் என்பது வந்து இந்த த்ராம்போசிஸை விட ரொம்ப கம்மி தான். ஸ்ட்ரோக் வந்து அவங்களுக்கு மெயினாக வரக்கூடியது த்ராம்போசிஸ்னால தான் வரும். இது மட்டும் இல்லாமல் சுகர் உள்ளவங்களுக்கு மற்றபடியான பிரெயின் டியூமர், மற்றபடி வீனஸ் த்ராம்போசிஸ் இதெல்லாம் வர்றது வந்து ரொம்ப காமன். சுகர் பேஷண்ட்டாக உள்ளவங்களுக்கு வந்து எப்போமாவது ஃபிட்ஸ் வரக்கூடிய சான்ஸ் அதிகம் இருந்தால் நீங்கள் உடனே அவங்களுக்கு வந்து இப்போ தான் லேட்டஸ்ட்டாக சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ இதெல்லாம் இருக்குது. இந்த டெஸ்ட்டுகள்லாம் பண்ணி உங்களுக்கு இந்த த்ராம்போசிஸ் இல்லாட்டா ஹெமரேஜ் எதுவும் இருக்கா என்னங்கிறத பார்த்துக்கிடணும். இல்லாட்டா சப்டியூரல் ஹெமட்டோமான்னு ஒன்று இருக்குது. தெரியாமல் இந்த சுகர் பேஷண்ட் எங்கேயாவது விழுந்திருப்பாங்க. மூளைக்குள்ளே வந்து ரத்தம் வந்து மூளைக்கும் நம்மளுடைய ஸ்கல் போனுக்கு இடையில ரத்தம் சில பேருக்கு வந்து கெட்டிடும். இதுக்கு பேர் ஹெமட்டோமான்னு பேர். இதெல்லாம் இருக்காங்கிறத நீங்கள் எழுத்து பார்த்துக்கணும்.